ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோரையும் அன்னையினுடைய திருத்தலத்தில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். Praise the Lord, praise the Lord. மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களாம் சேர்ந்து சொல்லுங்கள் பிரைஸ் the Lord. சோகமாக வந்திருக்கிறவங்க மட்டும் சொல்லுங்கள் பிரைஸ் the Lord. ம் இவ்வளோ பேர் சோகமாக வந்திருக்கிறீங்க. ம் சரி, எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் நல்ல அப்பா அம்மா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் சேர்ந்து சத்தமாக சொல்லுங்கள் ஹாலேலூயா.
ஹல்லேலூயா.
எங்கள் அப்பா அம்மா மாதிரி மோசமான ஆள் கிடையாது அப்படி சொல்கிறவங்க மட்டும் சொல்லுங்கள் ஹாலேலூயா. பா சரி, தெரியாமல் சொல்லிட்டீங்களா தெரிஞ்சு சொன்னீங்களான்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். Praise the Lord. எல்லாருமே அப்பா அம்மா கிட்டேருந்து நம்ம பிறந்திருக்கிறோம், அப்படி தானே? அப்போ நமக்கு ஒரு அப்பா அம்மா இருந்திருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு அப்பாவா அம்மாவா இருப்பீங்க. இன்றைக்கி பெற்றோர்களுக்கான ஒரு சிந்தனையை தான் இன்றைக்கி சிறப்பாக சிந்திக்க நம்ம இந்த நேரத்தில் அழைக்கப்படுறோம். பெற்றோர்கள், மரியாள், நம்முடைய அன்னை மரியாளை வந்து ஒரு நல்ல முன்மாதிரியாக வச்சு பார்க்குறோம். பெற்றோர்களுக்கான ஒரு நல்ல முன்மாதிரி, நல் பெற்றோர். எப்படி சொல்ல முடியும் நல்ல பெற்றோர் கெட்ட பெற்றோர்னு? எல்லாமே நல்ல பெற்றோர் தானே, எல்லாம் நல்ல அப்பா நல்ல அம்மா தான். எப்படி நல்ல பெற்றோர் கெட்ட பெற்றோர்னு நம்ம எப்படி நம்ம டிஸ்டிங்விஷ் பண்ணுறது, பிரிக்கிறது? இன்றைக்கி அதுதான் நம்மளுடைய சிந்தனை பொருளாக வைக்கப்படுகிறது. கேட்க தயாராக இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து சொல்லுங்கள் ஹல்லேலூயா. தூங்க தயாராக இருக்கிறவங்க எனக்கு கேட்க முடியாது நான் தூங்க போகிறேன் அப்படி சொல்கிறவங்க மட்டும் சொல்லுங்கள் பிரைஸ் the Lord. ஆ சரி, தூங்குறவங்க தூங்குங்க, கேட்குறவங்க கேளுங்க. என்ன கேட்கலாமா? ஆ, பிள்ளைங்க கேட்குறத விட பெற்றோர்கள் தான் கேட்கணும். யூடியூப்பில் கூட இதை ரெக்கார்ட் பண்ணி போடும்போது பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு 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 தலைப்பு இதை தான். பெற்றோர்கள் சிந்திக்கணும். எப்போ பார்த்தாலும் பிள்ளைகளை பற்றி, கணவனை பற்றி, மனைவியை பற்றி, இப்படி அடுத்தவங்களை பற்றியே யோசிக்கிறோம். பெற்றோர்கள், நான் நல்ல தாயாக தந்தையாக இருக்கிறேனா, அப்போ நல்ல தாய் நல்ல தந்தைக்குரிய குவாலிட்டி என்ன, அதை நம்ம யோசிக்கணும். எல்லா தாயுமே எல்லா தந்தையுமே பிள்ளைகளுக்காக நல்லது செய்வாங்க, சோறு போடுவாங்க, பள்ளிக்கூடத்தை அனுப்புவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் நல்ல தந்தை நல்ல தாய் யார், அதை நம்ம புரிந்து கொள்வது ஒரு சிறப்பான அழைப்பு. இன்றைக்கி அன்னை மரியாள் வந்து ஒரு நல்ல தாயாக இருந்திருக்கிறாங்க, சூசையப்பர் ஒரு நல்ல தந்தையாக, வளர்ப்பு தந்தையாக இருந்திருக்கிறாரு. அதனால் இவங்கெல்லாம் நமக்கு முன்னாடி வச்சு நம்மளை என்ன செய்கிறோம், ஒப்பீடு செய்து பார்க்குறோம். இவங்களோட நம்ம ஒப்பீடு செய்து பார்த்தா நம்ம யாருங்கிறது நமக்கு புரியும். இப்போ பாருங்கள், பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள், அப்படி செய்தால் அவர்கள் மனம் தளர்ந்து போவார்கள். அப்போ ஒரு தா ஒரு தாயும் தந்தையும் எப்படி இருக்கணும்? பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டக்கூடாது. அப்போது நிறைய குவாலிட்டிஸ் அப்படி இருக்குது. அப்போது இன்னைக்கு நம்ம எதில் நம்மளுடைய நிலையை வந்து புரிந்து கொள்வது முதல்ல முக்கியம். அதனால தான் இன்னைக்கு வாசகம் வாசிக்கப்பட்டது எங்கே இருந்துன்னாக்க மத்தேயு நற்செய்தியில் பனிரெண்டு முப்பத்தி மூன்றில் மரம் தன் கனியிலிருந்து அறியப்படுகிறது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, பிள்ளைங்கள்லாம் சரியில்லை, பிள்ளைங்கள்லாம் சரியில்லை, இதெல்லாம் இந்த இதெல்லாம் பிள்ளைகளாம், இதெல்லாம் பிசாசுங்க. உங்கள் வீட்டில் சொன்னாங்களா? ஆ காலையில் உங்களை வீ காலையில் பள்ளிக்கூடத்துக்கு எழுப்புவாங்க இல்லையா? பிள்ளைகளை எழுப்பும் போது அம்மா எப்படி எழுப்புவாங்க? ஆ அன்பே ஆருயிரே கண்ணே கனிமணியே, ஏழு மணி ஆகிவிட்டதே, சீக்கிரம் எழுந்திரியம்மா, பஸ்காரன் வந்து பாம்பான் என்பானே, அப்படி சொல்லுவாங்களா? எரும மாடு எந்திரிக்கிறியா இல்லையா, சுடுதண்ணியை தூக்கி மூஞ்சியில் ஊற்றிடுவேன். உன்னைய திட்டுறதுல உங்கள் அப்பா எந்திரிச்சு ஓடிடுவார், இவ ஊற்றுனாலும் ஊற்றிடுவா நம்ம மேலே. Praise the Lord. பாருங்க, இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை வந்து நிறைய விஷயத்தை நம்ம கொடுத்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ என்னத்தை கொடுக்குறோம் அதுதான் சொல்லப்பட்டது. மரம் தன் கனியிலிருந்து அறியப்படும். மரம் நல்லது என்றால் அதன் கனியும் நல்லதாக இருக்கும். மரம் கெட்டது என்றால் அதன் கனியும் கெட்டதாக இருக்கும். மரத்தை அதன் கனியால் அறியலாம். அப்போ அதன் அதனுடைய பின் வார்த்தைகளில் பாருங்க, உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். இப்போ அப்பா அம்மா வந்து நல்லவங்க கெட்டவங்கிறத அடையாளப்படுத்துறதே என்னன்னா அவங்க வாயிலிருந்து வர வார்த்தை. அப்போ நல்ல பெற்றோர்கள் யாரு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா உங்கள் வாயின் வார்த்தைகளை நீங்கள் என்ன செய்யணும், பரிசோதித்து பார்க்கணும். ஒரு வீட்டுக்கு போனேன், அந்த அம்மா ஓன்னு அழுதாங்க. ஏன் அழுதாங்க? அந்த வீட்டில் பிள்ளைங்கள் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, அதுவும் பெண் பிள்ளைகளும் அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து தகாத வார்த்தைகளை சொல்லி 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 பேசுகிறார். அந்த வீட்டில் பிள்ளைகளோட பேசக்கூடாத வார்த்தைகள் அதெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ இந்த தந்தையை எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்போது இந்த மரம் தப்பாக இருந்ததுன்னா அந்த கனியும் எப்படி தான் இருக்கும், தவறாகத்தான் இருக்கும். அதனால தான் உங்கள் பிள்ளைகள் சரியாக இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த மரம் தப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் இந்த மரத்துக்கான சிந்தனையாக இன்றைக்கு இந்த தலைப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த மரம் யோசிக்கணும், மரமாக இருக்கிற நம்முடைய பெற்றோர்கள் யோசிக்கணும். மரியாளை பார்க்கணும், சுசேபரை பார்க்கணும், நம்மளை பார்க்கணும். நான் இவர்களுக்கு ஒத்தவனாக இருக்கிறேனா, இந்த தாயை போல நான் இருக்கிறேனா என்பதை எல்லாருமே யோசிக்கணும். இன்னைக்கு பாருங்க, சீராக்கின் ஞான நூல் பத்தொன்பது இருபத்தி மூன்று சொல்கிறது, அருவருக்கத்தக்க அறிவுடைமையும் உண்டு, ஞானம் இல்லாதோர் மூடராவர். இன்னைக்கு பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை பண்பு என்னன்னா ஞானம். இந்த ஞானம்னா என்ன ஞானம்? யாக்கோபு திருமுகத்தில் ரெண்டு வகையான ஞானத்தை பற்றி பேசப்படுது. ஒன்று உலகத்திலிருந்து வர ஞானம், இன்னொன்று விண்ணிலிருந்து வர ஞானம். ஒரு தாய் தந்தை பெற்றோர்கள் என்கிற நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டு ஞானமும் வேணும். உலக ஞானமும் இருக்கணும், விண்ணிலிருந்து வருகிற ஞானமும் இருக்கணும். நிறைய பேர் உலகத்திலிருந்து வர ஞானத்தை வச்சிருக்கிறாங்க, படிப்பு நல்லா படித்து அறிவு வச்சிருக்கிறாங்க. ஆனால் விண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த ஞானம் இல்லாததுனால பிள்ளைகளை சரியாய் வழிநடத்த முடியல. அதனால தான் அன்னை மரியாளை உற்று பார்க்கிற போது அவர்கள் விண்ணக ஞானத்திலே செயல்பட்ட ஒரு தாய். பிரைஸ் எல்லாம். மண்ணக ஞானத்தை அவங்க வச்சிருந்தாங்க, அறிவு இருந்துச்சு, புத்தி இருந்துச்சு. ஆனாலும் அதை விட அவர்கள் உயர்வாய் பார்த்தது எதை? விண்ணக ஞானத்தை. ஒரு பையன் சோகமாக போனான். அவன் ஃப்ரெண்டு கேட்டான், என்னடா சோகமாக வர அப்படின்னு கேட்டான். இல்லைடா, எங்கள் அப்பா கிட்ட இன்னைக்கு பேப்பரை காட்டினேன், பேப்பரை காட்டினேன், சயின்ஸ் பேப்பரை, எங்கள் அப்பா என்னைய நல்லா திட்டிட்டாரு அப்படின்னா. ஏன்டா திட்டினாரு அப்படின்னு பேப்பரை காட்டு அப்படின்னா இவன் பார்த்தான் தொண்ணூறு போட்டிருக்கு மார்க்கு. என்னடா தொண்ணூறு வாங்கியிருக்கிற, ஏன்டா உங்கள் அப்பா திட்டினாரு? இல்லை, அவர் சொல்கிறாரு, நீ ஒம்போதுக்கு பக்கத்தில் சைபர் போட்டுட்ட, ஒம்பது பக்கத்தில் சைபர் போட்டிருக்கிற அப்படின்னு சொல்லி திட்டிட்டார்ரா. உடனே அவன் அவன் சொன்னான், சரிடா பரவாயில்லடா, இதனால் என்ன இருக்குது, அதுக்காகவா நீ கோச்சிக்கிட்டு வர அப்படின்னு. இல்லைடா, எங்கள் அப்பா கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் இருக்கிறாரா, நான் ஒம்போதுக்கு பக்கத்தில் சைபர் போடலடா, சைபருக்கு பக்கத்தில் தான்டா ஒம்பது போட்டுக்கிட்டேன், அதை கூட பார்க்க தெரியாத எங்கள் அப்பாவாக இருக்கிறாரு பாரு. பாருங்க, இன்னைக்கு பிள்ளைகள் எல்லா விதத்திலையும் ஏமாத்துறாங்க. அதை அறியக்கூடிய ஆற்றல் பெற்றோர்களுக்கு இல்லை. ஏன் இல்லை? இவங்க நினச்சிட்டு இருக்காங்க, என் பலத்தால் என் பிள்ளைகளை நான் கட்டி அரசாளுவேன், என் பலத்தால் என் பிள்ளைகளை கட்டுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். அங்கே என்ன பலம் இல்லை? ஆண்டவரிடந்து வருகிற ஞானத்தின் ஆவியின் பலன் இல்லை. அந்த பலம் இல்லாததுனால அவர்கள் உலகத்தின் ஏதோ ஞானத்தை வைத்துக்கொண்டு ஜெயிக்க முடியாமல் தோற்று போகிறாங்க. நிறைய குடும்பங்களில் பெற்றோர்கள் தோற்று போகிறதை நாங்கள் இப்போ பார்க்குறோம். ஏன் தோற்று போ ஏன் பிசாசு வந்து பெற்றோர்களை தோற்கடிக்குது? குடும்பத்தை சிதைக்கணும். பிசாசோட ஒரே டார்கெட் இப்போ என்ன தெரியுங்களா? இப்போ ரீசெண்டாக இருக்கிற டார்கெட் என்னன்னா ஃபேமிலி ப்ராஜெக்ட். யாருக்கு?
யாருக்கு ஃபேமிலி ப்ராஜெக்டு? பிசாசுக்கு ஃபேமிலி ப்ராஜெக்ட். கடவுள் என்னெல்லாம் செய்கிறாரோ அதெல்லாம் உடைக்கணும் பிசாசு. அதுதான் அதனுடைய வேலை. கடவுள் சொன்னார், இந்த மரத்தில் இருக்கிற கனியை சாப்பிடாதன்னாரு, அதை போய் சாப்பிட வச்சிச்சு. பாருங்களேன், கடவுள் என்னென்ன சொல்றாரோ அதை அதை செய்யாத, அதை எதிர்த்து செய்ய வைக்கிறது பிசாசு. இப்ப பாருங்க, கடவுள் குடும்பம் என்கிற அபிஷேகத்தை அவர் ஆசைப்பட்டார் உருவாக்கணும்னு. அது எங்க நம்ம பார்க்குறோம்? தொடக்க நூலில் நம்ம பார்க்குறோம். கடவுள் ஒன்று இருபத்தி ஏழுல இறைவசனத்தில் பார்க்குறோம், கடவுள் மானிடரை படைத்தார், தம்முருவிலேயே படைத்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். பிரைஸ் எல்லாம். ஆணும் பெண்ணும் என்கிற இந்த அடையாளத்தில் இருக்கக்கூடிய அடையாளம் என்ன? ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்ன? தாய் தந்தை அப்படிங்கிற அற்புதம். அந்த தாய் தந்தையினுடைய அந்த வார்த்தையினுடைய இன்னொரு மறு உருவாக்க பெயர்தான் பெற்றோர்கள். அப்ப பெற்றோர்கள் என்கிற நிலையை யார் விரும்பினா அப்படின்னா பிதாவாகிய தேவன் விரும்பினாரு. அதனால தான் ஒரு மனுஷனை ஒரு ஆணாக பெண்ணாக படைத்து அவர்கள் ஒருவர் ஒருவரை சார்ந்திருக்க வேண்டும் என்கிற உணர்வை உள்ளத்திலே வைத்து உடலிலே வைத்து நம்மை இந்த உலகத்தில் உலாவ விட்டாரு. கடவுளுடைய ப்ராஜெக்ட் இந்த குடும்பம். அதற்கு அடிப்படையான தேவை யாரு? அப்பா அம்மா, தாய் தந்தை, பெற்றோர். அதைத்தான் இன்னைக்கு பிசாசு சிதைக்கிறான். குடும்பத்தை சிதைப்பதற்காக மனுஷனை பிசாசு என்ன செய்து எல்லா விதமான உலக சிந்தனைக்குள்ளே கொண்டு போய் வைக்குது. தொடக்க நூல் ஐந்து ரெண்டுல நம்ம பார்க்கிறோம். கடவுள் என்ன செய்கிறாரு? மானிடரை படைத்த பிறகு அவர்களுக்கு என்ன செய்தாரு? ஆசி வழங்கி, ஆணும் பெண்ணுமாக ம- அவர்களை படைத்து ஆசி வழங்கி அவர்களுக்கு மனிதர் என்று பெயரிட்டார். இப்ப கடவுள் கொடுத்திருக்கிற இந்த அடையாளமான ஆண் பெண் என்கிற இந்த மனித நிலைக்கு கடவுள் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னா ஆசீர் வழங்கி. அப்போ ஒரு பெற்றோர் என்றக்கூடிய ஃப்ரேம்ல வரக்கூடியவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆசீரை நோக்கிய பயணத்துக்குள்ள இருக்கணும். Praise the Lord. Praise the Lord. ஆசீர்வாதம் வேணுமா வேணாமா? வேணுங்கிறவங்க எல்லாம் சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. எனக்கு கொஞ்சம் கூட வேண்டாம் சாமி, ஹல்லேலூயா. பரவாயில்ல, கொஞ்சம் பேர் எவ்வளோ பேர் சுதாரிச்சு இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாருங்க, இன்னைக்கு பிரச்சனை நான் தான் சொன்னேன், நல்ல பெற்றோர் யாரு? மரியாதை பாருங்க, இன்னைக்கு அம்மாவை பார்க்கும்போது அம்மா வந்து இயேசுவை வளர்த்தாங்க. இன்னைக்கு வாயின் வார்த்தை ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வாசிச்சோம் இல்லைங்களா, ஒவ்வொரு வாயின் வ- வ- வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீ தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகளை கொண்டே நீங்கள் குற்றமற்றவர்களாக குற்றவாளிகளாக கருதப்படுவீர்கள். பைபிள் அழகா சொல்லிருச்சு. இப்போ குழந்தைகளை பொறுத்த மட்டும் இல்லை, பெற்றோர்கள் என்கிற நிலையில நம்ம என்னென்ன பேசுறோம், மற்ற இடத்துல பேசுறதெல்லாம் விட்டுடுங்களேன். வீட்டுக்குள்ள ஆ? இயேசு சாமி காணாம போயிட்டாரு, இயேசு சாமி காணாம போயிட்டாரு. மூணு நாள் அலைஞ்சு திரிஞ்சு தேடி கண்டுபிடிக்கிறாங்க.
நீங்களா இருந்தா இயேசுவை பார்த்த உடனேயும் என்ன செய்திருப்பீங்க? மூணு நாள் கழிச்சு இயேசுவை கண்டுபிடிக்கிறீங்கம்மா, உடனே என்ன பண்ணியிருப்பீங்க? ரெண்டு அறை பொழிச்சு பொழிச்சுன்னு முதுகுல முதுகு வீங்கியிருக்கும், மூஞ்சி சுழிஞ்சிருக்கும். நான் வாங்கியிருக்கேன் அது மாதிரி. நான் ஒரு எக்ஸிபிஷனில் காணாமல் போயிட்டேன். மூணு நாள் இல்லை, முப்பது நிமிஷம்தான் தேடுனாங்க. முப்பது நிமிஷத்தில் நான் கிடைச்சிட்டேன். அதுக்கே மூணு அடி மொக்கு மொக்குன்னு கொக்கி விட்டாங்க. இப்போ புரியுது, அது பாசத்தில் தான், பாசத்தில் தான் அந்த அடி விழுந்தது. இருந்தாலும் அது எனக்கு காயத்தை ஏற்படுத்தியது இல்லையா? பாருங்க, அப்போ அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? மகனே, உன்னை பிரிஞ்சு அரை மணி நேரம் நாங்கள் துடிச்சிட்டோம், அரை மணி நேரத்துக்கே மாயப்ப எப்படி துடிச்சிட்டாங்களே அப்படின்னு எனக்கு என்ன ஆயிருக்கும்? அது சந்தோஷமான அனுபவமாக மாறி இருந்திருக்கணும். அதைத்தான் மரியாள் செய்தாங்க. சூசையப்பரும் மரியாளும் மகளை கண் மகனை கண்டவுடனே, ஏப்பா இப்படி பண்ணுன? அவர் பேசுகிறார், எங்கள் அப்பாவின் இல்லத்தில் நான் இருக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? அவங்க என்ன செய்தாங்க? அந்த மகனை மதித்தார்கள். நல்ல பெற்றோர் என்ன செய்கிறாங்க? பிள்ளைகளை மதிக்கிறாங்க. அதுதான் ஞானத்தின் ஆவி. விண்ணிலிருந்து பொழியப்படுகிற அந்த ஆவியின் வல்லமையினால் செயல்படுகிறவர்களை பாருங்க. அம்மா மரியாளை நம்ம அப்படிதான் பார்க்கிறோம். இயேசுவை அம்மா மரியா என்ன செய்யல? நல்லா படிச்சு ஒரு பரிசேயரா நீ போகணும்ப்பா, ஒரு மறை வல்லுனரா, உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ ஒரு சட்ட வல்லுனரா போகணும்னு அவங்க என்ன செய்திருக்கலாம்? அவங்கள அவரை படிக்க வச்சு ஒரு பெரிய லெவலில் ஆக்கியிருக்கலாம். உலகத்தின் போக்கின்படி அவங்க யோசிக்கல. பாருங்க, நல்ல பெற்றோருக்கான அடையாளம் இதுதான். ஆசீர்வாதமான வாழ்க்கை எது என்பதை அவர்கள் அறிந்து அதுக்குள்ள தன்னுடைய மகனை அவங்க அழைத்து சென்றாங்க. தன் மகனுக்கு உலக பெருமையை கொடுக்க நினைக்கல மாதா. கடவுளுக்கு எது பிரியம், ஆண்டவருடைய திட்டம் இந்த மகனில் எப்படி இருக்கிறது, ஆண்டவர் இந்த மகனை எப்படி பயன்படுத்த விரும்புகிறார், இப்படிதான் அவங்க பார்வை பூரா இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம பார்வை பூரா இந்த மகனை எப்படி நம்ம நல்லா படிக்க வைக்கிறது, நல்லா படிக்க வைக்கிறோம், பெரிய ஸ்கூலில் போடுறோம், எஸ் வெரி குட், நல்லா படிக்கணும் ஃபாதர் என் பிள்ளை, சரி நல்லா படிப்பார், படிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் ஃபாதர், நல்ல வேலை கிடைச்சிருச்சு, கை நிறையா சம்பாதிக்கிறாரு. இப்போ என்ன கேட்க வேணும்? நல்ல மனைவி வேணும், நல்ல பொண்டாட்டி புருஷன் கிடைச்சிட்டாங்க, இப்போ என்ன வேணும்? அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் என்ன செய்வார்? கை நிறைய வர காசை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உன்னைய வெளியில் விரட்டுவார். பாருங்க, இன்னைக்கு அப்படிப்பட்ட அவலங்கள் நடந்து கொண்டு இருக்கிற ஒரு நல்ல பெற்றோர் தன் பிள்ளைக்குரிய ஞானத்தை கொடுக்காததுனால, ஆசீர்வாதமான திட்ட எண்ணங்களை உள்ள வைக்காததுனால சுத்தமாக சொல்லணும்னா இயேசு என்கிற அந்த எண்ணத்தை உள்ள வைக்காததுனால அந்த மகன் உலகத்தை சார்ந்த, அந்த மகள் உலகத்தை சார்ந்த பிள்ளையா உருவாக்கப்படுறாங்க. இதுதான் பிசாசுக்கு வேணும். இதைத்தான் பிசாசு இப்போ செய்து கொண்டிருக்கிறான். அதற்கு பகடைக்காயா யாரை பயன்படுத்துறான்னாக்க பெற்றோர்களை பயன்படுத்துறான். பெற்றோர்கள் உலகத்தை சார்ந்து என் புள்ள வளரணும், என் புள்ள வளரணும். இன்னைக்கு நிறைய காரியங்களை இப்படி பிரித்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம அடிப்படை ஆதாரத்தை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். பாருங்க, அன்னை மரியாள் ஒரு தாயாக அவங்க இயேசுவுக்கு முன்னாடி நின்னாங்க. ஒரு தாயா, எப்படிப்பட்ட தாயா நின்னாங்க? வெறும் பாசத்தை உலகத்தின் பாணியில போடுகிற தாயாக இல்லை, கடவுளுடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிற அந்த தாயாக இருந்தாங்க. மகனை பார்த்து சொன்னாங்க, மகனே நேரம் வந்துருச்சு, ஏதோ இந்த பிள்ளைங்க ரசம் இல்லாமல் தவிக்கிறாங்க, ஏதாவது செய், என் நேரம் இன்னும் வரலையே, எல்லாம் வந்துருச்சு வந்துருச்சு, போய் வேலையை பாருங்க போங்க, அம்மா கேட்குறேன் போங்க. பாருங்க, இயேசுவினுடைய அந்த கண்களை திறந்து வைத்தவர், பணிவாழ்வுக்கான உன் பயணம் துவங்கி ஆயிற்று என்று அந்த பணிவாழ்வின் பயணத்திற்கான கண்களை திறந்து வைத்தவள் தாய்மரியாள். இதான் கடவுளுடைய பாதை, இப்படி போங்க. உன் வல்லமையெல்லாம் எல்லாத்துக்கும் செய்யாதப்பா, நம்ம எல்லாம் உட்காந்து பேசுவோம், இந்த வல்லமையை எப்படி பணமாக்கலாம். இல்லை, அன்னை மரியாள் உலக பிரகாரமாக யோசிக்கலை. தேவ பிள்ளைகளே, அன்னை மரியாள் கடைசியில் உலகத்தின் பார்வையில் சொல்லணும்னா அவலமாய் சிலுவைக்கடியிலே நின்னாங்க அப்படின்னா, தன் மகனை முழுவதுமாய் கடவுளுடைய திட்டத்திற்கு தாரை வார்த்த அந்த தாய். இன்னைக்கு அந்த திட்டத்தில் தான் திருமுழுக்கு பெற்றிருக்கிற எல்லா தாய் தந்தையரும் நின்று கொண்டிருக்கிறோம். திருமுழுக்கு பெற்ற எல்லா தாய் தந்தையரும், இதோ நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இயேசுவினுடைய வழியை காட்டி கொடுக்காமல் போனால் நீங்கள் நல்ல பெற்றோர்கள் என்று சொல்லிக்கொள்ள தகுதியற்றவர்களாக இருப்பீர்கள். அதனால தான் ஆண்டவர் நம்மளை சிறந்த படைப்பாக படைச்சி தகுதியுள்ள விதத்திலே நீயும் வாழ்ந்து உன் பிள்ளைகளுக்கும் அதை சொல்லிக் கொடு. இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு மாதாவுடைய ஆலயத்துக்கெல்லாம் மாலை போட்டுக்கிட்டு இங்கேயும் எங்கேயும் நடக்கிறாங்க. ஒரு பையன்கிட்ட பேசினேன், என்னடா உங்கள் அப்பா மாலை போட்டாரா? ஆ போட்டார் ஃபாதர், நாற்பது நாள் அவரை மாதிரி ஒரு புனிதரை பார்க்க முடியாது, அதுக்கப்புறம் அவர் சேத்துல தான் படுத்து கிடப்பார். பாருங்க, எது முக்கியம்? வாழ்நாள் முழுவதுமாக ஒரு புனித தன்மைக்குள்ளே வாழ முயற்சிப்பது முக்கியமா, தேவையா? அல்லது நாற்பது நாள் மட்டும் நான் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கிற ஒரு தந்தையினுடைய மனநிலை சரியா? இன்னைக்கு அந்த தந்தை தாய் வீட்டுக்குள்ள பிள்ளைகளுக்காக போராடுகிற பிள்ளை தாய் தந்தையாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளை குறித்து சலனப்படுறாங்க, வாயிலிருந்து வார்த்தைகளை கொட்டுறாங்க. என் புள்ள படிக்க மாட்டேங்குது, என் பிள்ளைக்கு ஒன்றும் விளங்கவே மாட்டேங்குது சாமி, என் பிள்ளைக்காக எந்த முயற்சி எடுத்தாலும் நாசமாக போகுது சாமி. பாருங்க வார்த்தையெல்லாம் பாருங்க, என் பிள்ளைக்காக நான் செய்யும் போது எல்லாம் நாசமாக போகுது, என் பிள்ளைக்கு வீணாக போகுது, என் பிள்ளை வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு.
இந்த தாய் இந்த தந்தை ஆசீர்வாதம் உள்ள அடையாளத்தில் இல்லை. அவங்க உள்ளத்துக்குள்ள சாக்கடை போன்ற அவமானத்திற்குரிய அடையாளங்கள் இருக்கிறது, அதைத்தான் பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, சாலமோனின் ஞான நூல் ரெண்டு இருபத்தி மூன்று சொல்லுகிறது, கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார், தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். அப்போ ஒரு பெற்றோர் என்பக்கூடியவங்க மரியாளை பார்க்கணும், சூசையப்பரை பார்க்கணும், புனிதர்கள் எல்லாம் பார்க்கணும். பார்க்கும்போது இவர்கள் தங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்த்தாங்க, இவர்கள் மரியாள், நம்முடைய அன்னை மரியாள் இயேசுவை கடவுளுடைய திட்டத்திற்கு கையளித்திருந்தாருன்னு சொன்னா, என் பிள்ளைய கோயிலுக்கு கூட போன்னு சொல்றதுக்கு எனக்கு வாய் வரலன்னா நீ எப்படிப்பட்ட தாய்? சாலமோனின் ஞான நூல் ரெண்டு இருபத்தி மூன்று சொல்லுகிற விதமாக கடவுள் மனிதரை அழியாமைக்கென்று படைத்தார் என்பதை அறியாத ஒரு இருளுக்குள்ளே இருக்கிற ஒரு பெற்றோர்கள் எப்படி தன் பிள்ளைகளுக்கு வழிகாட்ட முடியும்? வேதம் சொல்லுகிறது, என் தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு பெற்றோர்கள் கண்கள் விழிக்கப்பட வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். பெற்றோர்கள், ஒரு தகப்பன் வந்து அழுவுறாரு, என் பிள்ளையோட வாழ்க்கையை நானே சீரழிச்சிட்டேன். என்ன, அதை படிக்க வச்ச இடம் ஒரு பெரிய பள்ளிக்கூடம், இவரோ ஏழை, போராடுகிற ஒரு போராட்டமான ஒரு தொழில், இதை வைத்துக்கொண்டு லாபமில்லாத ஒரு நிலையில அந்த பிள்ளையை பெரிய இடத்துல படிக்க வைக்கணும்னு படிக்க வச்சு எல்லாம் முடிச்சாச்சு. அந்த பிள்ளைகளுடைய மனோபாவம் மாறி போனது. அந்த பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து போனார்கள், தடம் புரண்டு போனார்கள். இப்போ அந்த தந்தை ரொம்ப வருத்தப்படுறார், என்ன செய்யறது தெரியல ஃபாதர். கடைசியா ஒரே ஒரு வழிதான் உண்டு, உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் கடவுளிடத்திலே கரம் உயர்த்த வேண்டும். பிள்ளைகளே, சாலமோனின் ஞான நூலை மறந்துடாதீங்க. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார், சொந்த இயல்பில் சாயலில் அவர்களை உருவாக்கினார். இன்னைக்கு அந்த சாயலை சிதைக்கிற ஒரு பிசாசின் வேலை பெற்றோர்களால் நடத்தப்படுகிறது என்பதுதான் வேதனை. நிறைய உதாரணங்கள் உண்டு, சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நேரம் ஆயிடும். ஆகவே அன்புக்குரிய பிள்ளைகளே, நம்முடைய தாய் மரியாளை பார்க்கிற பொழுது அவர்கள் இறுதி வரை சிலுவைக்கு அடியிலே நின்று அந்த மகனை பார்க்கின்ற வரை, பார்த்து கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே கூட கடவுள்கிட்ட இது வேண்டாம் என்று சொல்லலை. அவர்கள் இறுதி வரை கடவுளின் திட்டத்திற்குள்ளே நின்னாங்க. யாருடைய தலையிலெல்லாம் கிறிஸ்மா என்கிற அபிஷேகத்தின் எண்ணெய் வைக்கப்பட்டு நீங்கள் திருமுழுக்கிலே ஆண்டவரோடு இணைக்கப்பட்டீர்களோ, நீங்கள் ஆண்டவருக்காக இருக்கணும், உங்கள் பிள்ளைகளும் ஆண்டவருடைய வழியில் செல்றாங்களாங்கிறத பார்க்கணும். அதுக்குத்தான் கடவுள் உங்க கையில பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். பெற்றோர்களுடைய கையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளோ குடும்பம் என்கிற பொறுப்போ உன்னுடைய திட்டத்தினால் உருவானது அல்ல.
நிறைய பேருக்கு குழந்தை கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. கடவுள் உனக்கு பிள்ளையை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது உன்னுடைய பிள்ளை அல்ல, அது என்னுடைய பிள்ளைன்னு ஆண்டவர் சொல்றார். ஒரு முறை நான் ஒரு பங்கில் இருந்தேன், உதவி செய்ய போயிருந்தப்போ அந்த பங்கில் ஒரு பிரச்சனை, ஒரு கவுன்சிலிங் வந்தாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அப்போ நான் போய் அந்த ஃபாதர் என்னைய கூப்பிட்டார், கவுன்சிலிங் பண்ண வாங்க, உதவி செய்யுங்கன்னு. எனக்கு அவங்கள யாருன்னே தெரியாது. நான் போயிட்டு யாருன்னே தெரியாது, என்னத்தை போய் பேசுறதுன்னு உட்கார்ந்துருந்தேன். அப்போது அந்த பொண்ணு மேலே உள்ளே வந்துச்சு, அந்த மகள் உள்ளே வந்தா. அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா. அவள் பிரசவத்துக்குரிய நிலையில் ஒரு ஆறு மாதம் இருக்கும். அவள் அந்த நிலையில் வருவதை பார்த்த உடனே ஆவியானவர் எனக்குள்ளே ஒரு வார்த்தையை வைத்தார். நீ அவங்களுக்காக பேசலை, அந்த வயிற்றில் இருக்கிற குழந்தை என்னுடையது, அதற்காக நீ பேசு அப்படின்னு சொன்னார். தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு எனக்கு ஒரு விஷயம் வெளிப்பட்டது. எல்லா குழந்தைகளும் கடவுள் அருளுகிற கொடைகள். உன் கையில் இருக்கிற பிள்ளை உன் பிள்ளை இல்லை, நீ நினைத்ததை போல வடிவமைத்துக் கொள்வதற்கு. அது கடவுளுடைய பிள்ளை, கடவுளுடைய திட்டத்தின்படி வழி நடத்தப்பட வேண்டிய பிள்ளை. அதற்கு எதிர்மாறாக செயல்படுகிற எல்லா பெற்றோர்களும் அவருடைய எண்ணங்களும் ஆண்டவர் உடைப்பார். அதனால தான் நீங்கள் ஒவ்வொரு திட்டமாக கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பிள்ளைகளுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒன்று ஒன்றுலையும் ஜெபிக்கணும் ஆண்டவரிடத்துல. இன்னைக்கு நல்ல பெற்றோர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, கடவுளுடைய திட்டத்தை அறிந்து பிள்ளைகளுக்காக குடும்பத்திற்காக செயல்படுகிறவர்கள். தங்களுடைய எண்ணத்தை முன்வைத்து மாடிக்கு மேலே மாடி கட்டி பிள்ளைகளுக்கு பணத்தையும் சொத்தையும் சேர்த்து வைக்கிறவர்கள் அல்ல நல்ல பெற்றோர்கள். விவிலியத்தின்படி நல்ல பெற்றோர்கள், மரியாளுக்கு முன்பாக நின்று பார்க்கிற பொழுது நல்ல பெற்றோர்கள் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற முனைகிற பிள்ளைகள். அன்னை மரியாள் அப்படித்தான் செய்தாங்க. அதனால தான் இன்றைக்கு அவங்க எல்லாவற்றையும் இழந்தாலும் இன்றைக்கும் அம்மா என்று கூப்பிடுகிற போது கடவுள் அவர்கள் வழியாக நமக்கு பதில் சொல்லுகிறார் என்று சொன்னால், இது ஒரு நாள் இரண்டு நாள் மட்டுமல்ல, இந்த உலகம் இருக்கும் வரை தலைமுறை தாண்டி அன்னை மரியாள் அதான் சொன்னாங்க, தலைமுறை தோறும் என்னை பேறு பெற்றவள் என்பார்கள். அது நடந்து கொண்டே இருக்கும். எத்தனை பேர் மரியாளை அவதூறாக பேசினாலும் தலைமுறை இதோ பேசிக்கொண்டே இருக்கும். ஆண்டவர் மாட்சியோடு வருகிற பொழுது அன்னை மரியாளை நீங்களும் நானும் அந்த மகிமையில் காணப்போகிறோம். அப்பொழுது இதோ எல்லோரும் அன்னை மரியாளை அவதூறு பேசியவர்கள், அன்னை மரியாளை தங்கள் அடையாளமாக வைக்காதவர்கள் முகத்தை மூடிக்கொண்டு வெட்கப்பட வேண்டிய ஒரு வேதனையான நாள் வரும். ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, இந்த அருமையான நாளில் அன்னை மரியாளினுடைய அந்த ஆழமான பண்பு நலன், கடவுளுடைய ஆசீர்வாதத்திற்குள்ளே கடந்து செல்வதுதான் வாழ்வை பெற்றுக்கொள்வது. அதைத்தான் இயேசுசாமி சொன்னார், எவன் ஒருவன் என் பொருட்டு தன் வாழ்வை இழக்கிறானோ அவனே வாழ்வை ஆதாயமாக்கி கொள்கிறான். ஆதாயமாக்கி கொண்ட அன்னை மரியாள் நமக்கு முன்பாக சாட்சி. உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மைத்தனத்துக்காக, ஏதோ ஏதோ ஆண்டவருடைய திட்டத்திற்காக உங்கள் பிள்ளைகளுக்கு இழக்க கற்றுக் கொடுங்கள். அதுதான் உன் பிள்ளைக்கு நீ வாழ்வை கற்றுக் கொடுக்கிற விதம். அதை செய்யாத, அந்த நன்மைத்தனம் செய்யாத, இங்கே போவாத, கோயிலுக்கு இப்போ ஏன் போற, நீ பரீட்சை வந்திருக்கு, நீ உட்காந்தி படி, நான் போய் பூசையை பார்த்துட்டு வரேன். இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் பெற்றோரிடமிருந்து வெளிப்பட்டால் நீ பிசாசுக்கு கைக்கூலியாக செயல்படுகிறாய். ஆகவே இந்த அருமையான வேளையில் அன்னை மரியாளிடத்திலே மன்றாடுவோம். நல்ல பேருபாக்கியமுள்ள பெற்றோர்களாக, நட்பேறு பெற்ற நல்ல பெற்றோராக அன்னைக்கு ஆண்டவருக்கு முன்பாக நாம் விளங்க, ஆண்டவர் தாமே ஞானத்தை நமக்கு கொடுக்க இந்த நாளில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் கண்களை மூடி, கண்களை மூடுங்க. சின்ன பிள்ளைங்க எல்லாம் கண்ணை மூடி கரங்களை விரித்து பிடிங்க. ஆண்டவருக்கு முன்னாடி இப்போ ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். குடும்பங்களை சிதைக்கிற பிசாசுக்கு எதிராக நம்ம போராடக்கூடிய நேரம் இது. ஜெப நேரம் என்பது பிசாசோடு போராடுகிற நேரம். எல்லோரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி துதிப்போம். நம்முடைய குடும்பம், நம்முடைய இந்த அன்பு உறவில் இணைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய உறவுகளின் குடும்பங்கள், தந்தையர்களாகிய நாங்கள் எங்கள் பங்குகளிலே எங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள், நாங்கள் யாரையெல்லாம் ஆண்டவருடைய பெயராலே திருமண பந்தத்தில் இணைத்து குடும்பமாக ஆசீர்வதிக்கிறோமோ, ஆசீர்வதித்திருக்கிறோமோ, அந்த குடும்பங்களையெல்லாம் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நம்மை குடும்பம் என்கிற ஆசீர்வாதத்துக்குள்ளே கடவுள் வைத்தார். ஒரு நல்ல தந்தை நல்ல தாயை கொடுத்து நம்ம எல்லாம் இந்த இடத்துல நிற்க வைத்திருக்கிறாரு. இந்த அபிஷேகம் கிடைக்காதபடி எத்தனையோ குடும்பங்கள் சிதைக்கப்பட்டு கிடக்கிற வேதனையை நம்ம பார்க்குறோம். பிள்ளைகள் எல்லாம் ஊதாரிகளாக, ஏதோ கொலைகாரர்களாக, திருடர்களாக, நாட்டை சிதைக்கிறவர்களாக, அல்லது பெரிய பெரிய நிலையில் இருந்து கொண்டு ஏதோ இந்த வாழ்வியல் ஆதாரங்களை எல்லாம் அழிக்கிறவர்களாக, பிள்ளைகளை சீர்க சீர்கெடுக்க வைக்கிறவர்களாக, ஏதோ பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்குகிறவர்களாக எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்களும் குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். குடும்பங்களை சிதைக்கிற பிசாசின் தந்திரங்கள் ஒழியணும்னு சொல்லி எல்லாரும் கண்களை மூடி துதிப்போமாம். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏதோ குடும்பங்களை குடும்பங்களாக வாழ வைக்கிற தந்தையினுடைய அந்த திருக்கரத்திலே எல்லா குடும்பங்களையும் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் இந்த வேளையில் கரமுயர்த்தி மன்றாடி செபிக்கிறார்களோ, அப்பா பிதாவே என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, இயேசுவே என்று கூப்பிடுகிறார்களோ, அம்மா மரியே என்று கூப்பிடுகிறார்களோ, அனைவருடைய குடும்பங்களும் இப்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டதா இருப்பதாக ஆண்டவரே. குடும்பங்களை சிதைக்கிற தீயவனுடைய தந்திரங்கள் எல்லாம் அந்த குடும்பங்களில் தோற்று போகும்படியாக தேவ ஆவியானவர் அந்த குடும்பங்களை உம்முடைய அன்பின் ஒன்றிப்பால் கட்டுவீராக. குடும்பங்களை சிதைக்கிற பெற்றோர்களுடைய அந்த எண்ணங்களை சிதைக்கிற, பெற்றோர்களை நல்ல பெற்றோர்களாக வாழ விடாமல் சிதைக்கிற, பாவ இச்சைகளால் அவர்களை சிதைக்கிற, குடி பழக்கங்கள், தொலைக்காட்சிகள், இப்படிப்பட்ட பல்வேறு விதமான தீமைகளால் சிதைக்கிற எல்லா தந்திரங்களையும் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்த வல்லமை அந்த வீடுகளை சுதந்திரித்துக் கொள்வதாக, உம்முடைய தெய்வீக இரக்கம் அந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களை கட்டுவதாக. ஆண்டவர் தாமே பூமியின் மீது அசைவாடினீர் ஆண்டவரே, நீரின் மீது அசைவாடினீர் ஆண்டவரே. பூமி உருவற்று வெறுமையாய் கிடந்த பொழுது நீரின் மீது அசைவாடின ஆவியானவர் இதோ வெறுமையாய் கிடந்த பூமியை அழகாய் மாற்றினீரே. அதே போல வெறுமையாய் கிடக்கிற குடும்பங்கள், அழிந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள், ஆபத்தை உணராமல் சென்று கொண்டிருக்கிற குடும்பங்கள், எல்லா குடும்பங்களும் இப்பொழுது இந்த பலியின் அபிஷேகத்தினாலும் எங்கள் தாய் மரியாளினுடைய அற்புதமான பரிந்துரை மன்றாட்டினாலும் அவர்கள் இணைக்கப்படுவார்களாக, மீட்டெடுக்கப்படுவார்களாக, விடுதலை பெறுவார்களாக. ஆண்டவர் தாமே விரும்புகிறீர். ஆண்டவரே, இந்த அருமையான ஆசீர்வாதமான பலியில் இதோ குருக்கள் நாங்களும் மக்கள் ஒவ்வொருவரும் இணைந்து மன்றாடி செபிக்கிற ஒவ்வொருவருடைய பலியின் மகிமையை குடும்பங்களுக்காக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் தாமே யாருக்கு எப்படி உதவி செய்ய வேண்டுமோ அப்படியாய் உதவி செய்து சிறப்பாக இந்த திருத்தலத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிற அத்துணை குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும்படியாக, இதோ இந்த தாயினுடைய இல்லத்திற்கு நான் சென்று வந்தேன், என் குடும்பம் ஆசீர்வாதமாய் விளங்குகிறது என்று என் பிள்ளைகள் பறைசாற்றும்படியாக இவர்களை சாட்சியாய் எழுப்புவீராக. உம்முடைய தெய்வீக இரக்கத்திற்கு முன்பாக குடும்பங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். செபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
எல்லோரும் சேர்ந்து ஒரு முறை சத்தமாய் சொல்லுவோம், ஆமேன்.
ஆமென்.